ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐப்பசி பௌர்ணமி 2025 அண்ணா அபிஷேகம் என்னைக்கு வருதுன்றது பார்க்கலாம். சிவபெருமானை போற்றும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் ஐப்பசி மாதம் பௌர்ணமி அன்று அனைத்து சிவ ஆலயங்களிலும் அன்ன அபிஷேகம் நடத்தப்படும். சிவபெருமான் திங்கள் முடி சூடியவர். அவருக்கு பௌர்ணமியில் வழிபாடு செய்வது சிறப்பு. நவகிரகங்களில் சந்திரனுக்கு உரிய தானியம் அரிசி. இதுவே ஐப்பசி பௌர்ணமி அன்று அன்ன அபிஷேகம் செய்யப்படுகின்றது. அன்ன அபிஷேகம் பார்ப்பவர்களுக்கு தான் சொர்க்கம் கிடைக்கும். தீராத நோய் நீங்கும். வாழ்க்கையில் உணவு பஞ்சம் என்ற சொல்லுக்கே இடம் இருக்காது. பொருளாதாரம் உயரும். அது ஐப்பசி பௌர்ணமி அன்ன அபிஷேகம் என்னைக்கு வருதுன்றது பார்க்கலாம். நவம்பர் 5ஆம் தேதி புதன் அன்று வருகின்றது. பௌர்ணமி திதி தொடங்கும் நாள் நவம்பர் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு 9:43 மணிக்கு தொடங்கி முடியும் நாள் நவம்பர் 5ஆம் தேதி புதன்கிழமை இரவு 7:27 மணிக்கு முடிகின்றது.